திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்படும் அரசின் திட்டங்கள் அரசியல் உள்நோக்கத்தோடு எதிர்க்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர் mkstalin, தேர்தல் ஆணையத்தால் பொதுமக்களின் வாக்குரிமை திருடப்பட்டு உள்ளதாகவும் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
எல்லாருக்கும் எல்லாம் இயங்குகிறது தான் திராவிட மாடல். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கிறதும் பாடுபடுறதும் எளிதானதல்ல. அதனால்தான் கவனத்தோடு தொலைநோக்கு சிந்தனையோடு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் சிலர் இது போன்ற திட்டங்களை மதிக்காம அரசியல் உள்நோக்கத்தோடு ஆட்சியை குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சினா எல்லாத்தையும் எதிர்க்கணும்னு இல்லை. ஆனால் இன்றைய எதிர்கட்சிகள் மக்கள் நலத்திட்டங்களையும் பயன்பெறக்கூடிய மக்களையும் கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. என்ன செய்யறது, அவங்களுடைய குணம் அப்படி. இப்பவே தேர்தலுக்கான பணிகள் எல்லாம் தொடங்கிடுச்சு. இந்த நேரத்தை உங்ககிட்ட நான் வைக்கிற முக்கியமான வேண்டுகோள் என்னன்னா, பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை உறுதி செஞ்சுக்கணும் கேட்டுக்கிறேன். நமக்கு தான் போட போறீங்க, இந்த ஆட்சி தான் வரணும்னு போட போறீங்க, அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்குங்க, அதான் முக்கியம். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் கவனமா இருக்கணும். உங்க பேர் வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்பட்டிருக்கான்னு பாருங்க.